மழை தொடர்ந்து நிற்கவே இல்லை மழை. டிச்சில் போகுது தண்ணியெல்லாம். இருட்டாக தெரியுதுல்ல. அப்படியே இடி மின்னல் தாக்குது. வா வா வா. கிருஷ்ணகிரியில் பலத்த மழை.
நம்ம சேனலை லைக் போடாமல் பார்த்துக்கிறீங்க, எல்லாம் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கிருஷ்ணகிரியில் பலத்த மழை, இடி மின்னல்.
ஃபோன் பேசுனியா?
லைவ்.
ஒரு ஒரு செகண்டுக்கு எதனா ஒன்று பண்ணிடுறேன்.
லைவ்.
வரதை வச்சு.
ஏதோ ஒன்று பார்க்குறாங்கள.
வியூவர்ஸ் போதா? காசு வருது எதனா?
அது ஏறணும் இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் ஏறணும்.
எவ்வளோ ஏறணும்? 4 லட்சம்?
4000.
4000 ஏறினா காசு வருதா? எவ்வளோ வரும்? 4000 போட்டுங்களா?
அதுக்கு தகுந்த மாதிரி வீடு.
ட்ரெண்டிங் வீடியோ போட்டால் தான் காசா?
எது ஒன்று போடலாம். அதே ஃபோனு இதே ஃபோனு இல்லை, எது ஒன்று போடலாம்.
எது போட்டாலும் காசு.
கிளாரிட்டி
கிளாரிட்டி இல்லையா?
கிளாரிட்டி வராது.
உள்ளே போலாம் வா.
வேணா விடு, நாளைக்கு பண்ணலாம் ஏதாவது.
ஓப்போ சர்வீஸ் சென்டர் எங்கடா இருக்குது? ஆ?
தெரியலையே.
தெரியல, என்னடா சொல்லிட்டேன்?
தெரியலையே சொல்லுது.
கிருஷ்ணகிரியில் கீழா?
இருக்கு இருக்கு.
நான்லாம் குடுக்கவே மாட்டேன். ஹோம் அட்ரஸ், காலேஜ் இதெல்லாம் நான் குடுத்ததே இல்லை இன்ன வரையும். 5 வருஷம் இருக்கு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, நான் சொல்றேன். அது நீ பண்ண மாட்ட. நான் உன்கிட்ட கேட்டேனா அது? நானும் அதுதான் நினைச்சேன். என்ன நினைச்ச? அதெல்லாம் மெமரிஸ் பாப்பா. வெரி ஸ்பெஷல் கிஃப்ட். என்ன பண்றதுன்னு தெரியல. நீ அம்மாக்கு கிஃப்ட் பண்ணிட்டு. நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் அம்மாட்ட, அண்ணாலாம் கிஃப்ட் வாங்குறாங்க. நான் வந்து எப்பவுமே அம்மாக்கு வாங்கி தராம இருந்ததே கிடையாது. போன வருஷமும் வாங்கி தரல நானு. இந்த வருஷம் என்ன பண்ண போறேனே தெரியல. Super voice fine. Advance happy birthday அம்மா. இல்லப்பா, இல்ல காமெடி நல்லா இல்லைன்னு சொன்னியே, அதுதான் நினைச்சேன். ஆ அண்ணா என்னண்ணா ஸ்டாண்ட் இது? நல்லா இருக்கு வாய்ஸ், பட்டு கோயில் வச்சிருக்க ஸ்பீக்கர் மாதிரி கத்துறீங்க. ஸ்ரீ ஷா ஆ கா துணைக்குன்னா இருக்கவா, தினம் தினம் துதிக்கவா. ஐயோ இருங்க, ட்ரை பண்றேன் நானு.
இல்லையா?
எனக்கு சிரிப்பா வருது. ஸ்ரீ ஸ்வீட்டா துணைக்குனா இருக்கவா தினம் தினம் துடிக்கவா குவைட்டா குவைட்டா டைட்டா இருக்கினா பிடிக்கவா இலக்கணம் படிக்கவா. எனக்கு வரவே இல்லை, நான் படிக்கிறேன் பாட்டை. ஐயோ ஐயோ. ஹாய் ஹாய் மஹாய், நெக்ஸ்ட் டைம் பாய். ப்ளீஸ் சொல்லுங்க, என்ன சொல்லணும்? நம்ம கமெண்ட் என்ன பார்க்குறேன். என்னோட ஃப்ரெண்ட் வந்து முதுகுல குத்திட்டார். அதை பத்தி நினைக்கவே கூடாது. நீங்க நம்ம கரெக்டா இருந்தோமா அதை நம்ம நினைக்கணும். நல்லாதான் பாருங்க கோபிகா, ஹாட்டா கியூட்டா முடியல என்னால கோபிகா. ஹாய் சிஸ்டர், ஹாய். வாய்ஸ் ரொம்ப டபுள் டேப் பண்ணிக்கோங்க கைஸ். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, டெய்லி லைவ் வாங்க வாங்க. மேக்ஸ் அண்ணா ஹாய், வணக்கம் தங்கச்சி, வணக்கம்ண்ணா, பாய் அக்கா, பாய்டா. இல்ல ஹாய் மிஸ்டர் பிராங்க்லைன், நல்லா இருக்கீங்களா தங்கச்சி? நல்லா இருக்கேனா. வணக்கம் நாம் தமிழர், வணக்கம் கணேசன், வாங்க. ஹாய் லைஃப் ப்ரோ, சாப்பிட்டீங்களா தங்கச்சி? இன்னும் இல்லைண்ணா. அண்ணன் பேர் என்ன? எந்த அண்ணன் பேர்? Thank you சொல்ற வேணாம், நல்லா இருக்குப்பா. Thank you. நல்லா ஆயிடுச்சுண்ணா. வணக்கம் செல்லக்குடி, வணக்கம். லைக் 36 டைம் தங்கச்சி, thank you. வேற ஃபீவர் ஓகேவா பிக்கி? ஓகே. இப்போ உங்க ஃப்ரெண்டு வந்து உங்களை திட்டணும் தானே? தண்ணி.
வா டீ வா.
ஹாய் அக்கா, அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சிவானி.
கொஞ்சமாக கொடுங்க, கொஞ்சமாக வா. சூடாக வா.
சரி சூப்பர் சின்ன பொண்ணு, thank you. லைப்ரரிக்கு ஒருத்தி கேட்டு போனீங்களே, என்ன ஆச்சு? கார்த்திக் கேக்குறாரு.
சூடாக தான் இருக்கு.
நான் போயிட்டு அப்புறம் வரேன் பாப்ஸ்.
சூடாக ஆ.
இருங்க, எங்க போறீங்கம்மா? போய் எடுத்துட்டு வாமா.
உனக்கு
பாரு, என்ன கிளம்பிட்டாரு.
இது நேரத்துக்கு போய் சாப்பிடுங்களா?
எனக்கு நடிக்க வராதுங்க. டேஷ் சிம்பு பிக் பாஸ்ல சொன்ன மாதிரி சொல்றேன், நடிக்க வராது. அதான் எதுக்கும் thank you.
சொல்லுங்க. ஒர்க்லாம் கிடைச்சிருச்சு. எங்க தாத்தா எதுக்கு நான் திட்டுவாங்கல்ல, அவங்க தான் திட்டுவாங்க. நீ எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி திட்டி, நாளைக்கு நான் ஸ்டால் போட போறதே தாத்தாக்கு தெரியாம தான் போட போறேன். ஐயோ கடவுளே, என்னத்த சொல்ல நான். மெமரிஸ் தான். எங்கம்மா அவ? உன் பொட்டு எங்க வச்சிருக்க கோபிகா? நோஸ்ல இருக்கு. நாங்க தான் வைப்பேன். யூடியூப் வாரியர் ப்ரோ வணக்கம். ஓ ஓ பாய் கோபி பாய். காலேஜ் நேம் கேட்காதீங்க. இங்க பாருங்க, வாரியர் என்ன கொடுத்தது. இந்த போட்டோ வந்து நான் லைவ்ல காமிச்சது. போட்டோ போடல, அவருக்கு அனுப்பல, எதுவுமே பண்ணல. இது வந்து நான் லைவ்ல காமிச்ச போட்டோ. என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல. Thank you அண்ணா. உன்னை விட சிஸ்டர் சூப்பர். எந்த சிஸ்டரு? எப்பவுமே அழகா இருப்ப கோபி. என்ன ஸ்டால்? என்ன ஸ்டால்? நாளைக்கு வந்து ஜுவல்லரி ஸ்டால் போட போறேன். இங்க பாருங்க, இது அன்னைக்கு கொடுத்ததுதான். மதுரையில எடுத்த போட்டோ பாக்க அது தெரியுது. எப்படி நீங்க எடுத்தீங்க இந்த போட்டோவை? இங்க பாருங்க, எனக்கு கடிச்சு. நான் என்ன பண்ணணும்? பை பாய். நீ தான் அடி வாங்கியிருப்பீங்க அதுகிட்ட. கடிக்குது போட்டு, அதான் அடிச்சேன். ஸ்கிரீன்ஷாட் தான் நினைச்சேன் நான், ஸ்கிரீன்ஷாட் தான். அது எப்படி கிராப் பண்ணி என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பொம்மை உங்களை மாதிரி இருக்கு. Thank you. காமெடியா இருக்கா? Hi, how are you? Fine mister Rajesh.
அம்மாக்கு கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுப்பா. செம்மையா இருக்கு போட்டோ ஃப்ரேம், நைஸ் மெமரபிள். நான் அதுல எப்படி இருக்கேன்னு பாத்தீங்களா? குண்டா இருக்கேன். எங்க அண்ணன் என்னம்மா சொன்னா?
எப்படி ஆன்லைன்ல ஆர்டர் எடுக்கிறது?
வருண் என்னம்மா சொன்னா? இத வருண் என்னை பார்த்துட்டு என்னமோ சொன்னானே, என்னமோ சொன்னான்ல, பன்னி மாதிரி இருக்கேன்ட்டான். இத பார்த்துட்டு என்ன இவ இதுல பன்னி மாதிரி இருக்கான்.
இவங்க டீ சாப்பிட்டோன்னே ஒரு இயற்கை உபாதை வந்துருச்சு. சரி, அப்படியே பின்னாடி டாய்லெட் இருக்கு, அது நம்ம அசிஸ்டன்ட் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி அதை செக் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு ஒரு வாட்டி அவர் பார்த்துட்டு எல்லாம் ஓகே சார், கொஞ்சம் இந்த டைல்ஸ் மட்டும் லைட்டாக உடஞ்சிருக்கு, அதுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, போயிட்டேன்.
ஹாய்ங்க, hi hi, how are you? Fine அக்கா. ஹாய் அக்கா, ஹாய். டபுள் டேப் பண்ணிக்கோங்க காய்ஸ். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, டெய்லி லைவ் வாங்க.
மறுபடியும் போனேன்.
நல்ல மங்களகரமா இருக்கேனா? Good night, bye.
Black கலர்னா பாதி வந்துருவாங்க.
நீ மறுபடியும் குண்டாகு பாப்பா. வேணவே வேணாம். ஐயோ.
வெளியில போறேன், ரோட்ல போயிட்டே இருக்கேன். போன் இருந்தா போன் பண்ணி கூப்பிடலாம். அவர் வேற அக்கறையா தட்டு அப்படியே ரோட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் முடிச்சுட்டு வரைக்கும் மகிழ்ச்சி. சரி, போன வேலை முடிஞ்சிருச்சு.
ஹாய் சிஸ்டர், நான் ஒரு முஸ்லீம் பொண்ணு லவ் பண்ணேன் 3 இயர்ஸ்.
தேர்ல கையில பார்த்தா அந்த உடஞ்ச டைல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அந்த பாம்பு வெளில வருது.
மதுரைக்குள்ள மனிதர்க்குள்ள. ஹாய் குழந்தாய், ஹாய். நாங்க மதுரை சூப்பருங்க. ஹாய் எம்கே வாங்க. ஹாய் தங்கச்சி, ஹாய்ண்ணா, hi mister Prashanth, hi sister, hi. அம்மா கேட்டு சொல்லுங்க.
என்ன
அம்மா
அந்த மொமெண்ட்ல
என்னது அம்மா கேட்டதா சொல்லுங்களாம்.
ஏன் பால்ல இவ்ளோ தண்ணி ஊத்தி நிஜமாவே உங்க பால் வெளியே தெரியாதா?
<laughs>